அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அந்த விசேஷங்களை பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஆடி பதினெட்டு நாளைய தினம் என்ன பூஜை செய்யணும், என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இந்த ஒரு பதிவில் சொல்லுகின்ற விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதற்கு நானே சாட்சி உங்களுக்கு. இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது நாளைய தினம் வருகின்ற ஆடி பதினெட்டாம் பெருக்கு. நாம் உயிர் வாழறோம் அப்படின்னா அதற்கு முக்கியமான ஒரு காரணம் தண்ணீர். தண்ணீர் இல்லை அப்படின்னா நம்மால் உயிர் வாழ முடியாது. நம்முடைய உடலே எழுபது சதவீதம் தண்ணீரால் தான் நிரம்பி இருக்குது. ஒரு நிமிஷம் நாம் யோசித்து பார்க்கலாம், தண்ணீர் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியுமா? அல்லது நம்முடைய உடம்பே நமக்கு இருக்குமா? அப்போது அந்த ஒரு தண்ணீர் நம்மை எப்படி வாழ வைக்கின்றது? அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக குறிப்பாக நிறைய நதிகள், சப்த நதிகள் சொல்லுவாங்க. அதில் வந்து காவேரி அன்னையை வந்து நாம் நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது கொண்டாடப்படுகின்றது. இது பழக்கம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே செய்யலாம். ஏன்னா தண்ணீர் எல்லாருக்குமே முக்கியமானது. நாளைய தினம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு. அதில் பேரே பார்த்திங்கன்னா பெருக்கு அப்படின்னு இருக்குது. நாம் எது செய்தாலும் அது பெருகி கொண்டே போகும். அப்போ நாம் என்னெல்லாம் செய்யலாம், அதை நாம் இப்போ பார்க்கலாமா? அதாவது காவிரி அன்னை, அந்த அன்னையை போற்றும் விதமாக நாம் வந்து காவிரி நதிக்கு பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா அங்கு சென்று காவிரி அன்னைக்கு மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் அந்த நதியில் வந்து போட்டுட்டு தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணி கற்பூர ஹாரத்தி எல்லாம் கொடுத்து நைவேத்தியங்கள் எல்லாம் நாம் வந்து சிலர் பார்த்திங்கன்னா ஐந்து வகை சாதங்கள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாங்க. காவிரி அன்னையை வந்து பூஜை பண்ணி வருவாங்க. நாம் நதியில் போடுறதெல்லாம் அந்த நீர் வாழ் உயிரினங்கள் சாப்பிடும். புதுசாக கல்யாணமானவங்க அவங்களுடைய மாலையை கொண்டு போயிட்டு நதியில் போட்டுட்டு அவங்க வந்து தாலியை வந்து மாற்றிப்பாங்க. இது வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கன்னைக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் செய்வது. நாம் என்ன செய்யலாம்? நாம் அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம், நகரத்தில் இருப்போம். இப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் எப்படி செய்யலாம் வீட்டில் எளிமையான விதத்தில் அப்படின்னா, நமக்கும் தண்ணீர் இருக்குது இல்லையா? எல்லா தண்ணீரிலேயும் அந்த காவேரி இருப்பதாக பாவனை செய்து ஒரு சொம்பில் வந்து தண்ணீர் எடுத்து வைத்து அந்த சொம்பை நல்லா வந்து சுத்தப்படுத்தி தண்ணீர் வச்சு அதில் மஞ்சள் கொஞ்சம் போட்டு குங்குமம் கொஞ்சம் போட்டு பூக்கள் போட்டு நாம் வந்து தீபம் ஏற்றி வச்சு ஐந்து வகையான சாதங்களை செய்து, ஏங்க ஐந்து அன்றைய தினம் செய்யணுமா அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் ஒரு நாள் நம்ம வந்து சாதம் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் சோம்பேறித்தனமாக ஆ நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைய மறுநாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நாளைய தினம் செய்யணும்னு சொல்கிறாங்களே, அதுக்காகவாச்சும் நாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு வகையான சாதத்தை வந்து செய்வோம். அந்த விதத்தில் நாம் செய்யலாம். அஞ்சு வகையான சாதம் தான் செய்யணும்னு கிடையாது, செய்தாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம், தயிர் சாதம் செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து சாகம்பரி, அதாவது இந்த ஆடி மாதத்தில் சாகம்பரி தேவி அவதாரம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. சாகம்பரி அலங்காரங்கள் அம்பாள் கோவில்களில் நடைபெறுது. அதனால் சாம்பார் சாதம் நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம் சாதம், கருவேப்பிலை சாதம், இப்படி ஏதோ ஒன்று நம்ம செய்து நம்ம வீட்டிலையே வந்து பழங்களை வச்சு அம்பாளுக்கு படைச்சிட்டு நாம் எல்லாரும் சாப்பிடலாம். அடுத்து வந்து நாளைய தினம் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருடைய சந்தேகமாக இருக்குது. கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம். மாற்றிக்கொள்ளணும் கொள்ளணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய தாலி சரடு வந்து ரொம்ப பாழாயிடுச்சு, நான் நாளைக்கு மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாளைய தினம் மாற்றிக்கலாம், எந்த தவறுமே வந்து கிடையாது. அதனால் மாற்றிக்கோங்க. வீட்டில் இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அல்லது நம்முடைய வீட்டில் டேப் இருக்கும், அந்த டேப்புக்கிட்ட கொஞ்சம் மஞ்சளை பூசி குங்குமம் வச்சு ஒரு கற்பூர ஹாரத்தியை வந்து காமிச்சிட்டு மனசார நாம் வந்து நாம் வந்து வணங்கிக்கலாம். இது வந்து செய்ய வேண்டிய பூஜை. தாலி கயிறு நாம் வந்து நாளையில் நாளைய தினம் வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவது ரொம்ப வந்து சிறந்தது. அடுத்து வந்து நாளைய தினம் ராகு காலம் இல்லாத நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம், இதுவும் ரொம்ப சிறந்தது. அடுத்து வந்து நாம் என்ன வாங்கணும் அதை நாம் பார்க்கலாம். அந்த பொருள் நாம் வாங்குவதின் மூலமாக நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். பித்தளை பொருட்கள் வாங்கலாம், செப்பு பொருட்கள் வாங்கலாம். பித்தளையை விட செப்பு ரொம்ப சிறந்தது. ஒரு சொம்பு வாங்கலாம், ஒரு விளக்கு வாங்கலாம். இந்த மாதிரி வந்து செப்பு பொருட்கள் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முக்கியமாக நாம் வந்து ஒரு உப்பு பாக்கெட் வாங்கலாம், ஒரு மஞ்சள் தூள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம், பூ வாங்கலாம், தாலி கயிறு வாங்கலாம், ஒரு நாலு பேருக்கு தாலி கயிறை கொடுக்கலாம், குங்குமத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மங்கள திரவியங்கள் நாம் வந்து வீட்டுக்கு வாங்கும்போது அது பெருகி கொண்டே போகும். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இந்த மஞ்சள் வந்து மங்களகரமானது, குருவினுடைய ஆதிக்கம் பெற்றது, அதை வந்து வாங்கலாம். நகைகள் வாங்கலாமா அப்படின்னா உங்ககிட்ட காசு இருந்தால் வாங்குங்க, பெருகி கொண்டே போகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. புராண கதைகள் பெருசாக இதுக்கு கிடையாது, நம்பிக்கை இருக்குது, இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா எந்த தப்பும் கிடையாது. அதனால் வந்து இதை வாங்கலாம். ஒரு பித்தளை விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பித்தளை சம்மந்தப்பட்ட பொருட்கள், தெய்வம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மிகரம் என்பது வீட்டிற்கு ஏற்படும்.
இதன் மூலமாக வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி தாயாரினுடைய இருப்பிடமே தண்ணீர் தான். அந்த தேவி பிறந்ததே கடல்ல தான், தண்ணீரில் தான். உப்பு தண்ணீர். அப்போ உப்பையும் நாம் வந்து வாங்கி கொள்வது சிறந்தது. இதற்கு உப்பு ஏன் வாங்குகிறோம் அப்படின்ற சந்தேகம் வரும். இதற்கு ஒரு விளக்கம் அதுதான். உப்பிலே பிறந்தவங்க, உப்பு ப்ளஸ் தண்ணீர், இந்த ரெண்டுத்தில் தான் வந்து அவங்க பிறந்தாங்க. அப்படின்றதுனால நம்ம உப்பை வாங்கி வீட்டில் வச்சுட்டு தண்ணீருக்கு பூஜை பண்ணினோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இந்த விதத்தில் நாளைய தினம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நாம் செய்யும்போது வீட்டில் லக்ஷ்மிகரம் ஏற்படும். காசு இருந்தது அப்படின்னா தங்கம்தான் வாங்கணும்னு கிடையாது, பித்தளை பொருட்கள் கூட நாம் வாங்கலாம். பித்தளையில் ஒரு சின்ன விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, பித்தளையில் ஒரு ரெண்டு விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஐஸ்வர்யத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் அந்த பொருள் வாங்குங்க. இந்த ஒரு பொருள் வாங்கினாலே போதும். உப்பு மஞ்சள் நாங்கள் எப்பொழுதும் வாங்குறோமா, அதை தவிர ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் நகை வாங்க முடியாது அப்படின்னா ரெண்டு விளக்கு பித்தளையில் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு நமஸ்காரம் பண்ணி நாளைய தினம் ஏற்றி வைங்க. அடுத்த ஆடி பெருக்குக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக் மாதிரி மாற்றம் ஏற்படும். அதற்கு நானே உங்களுக்கு கேரண்டி. அவ்வளவு ஒரு அற்புதமான பலன்கள் என்பது ஏற்படும். எங்களால் அது கூட வாங்க முடியாதுமா, பித்தளை பொருள் கூட வாங்க முடியாது அப்படின்னா ஒரு முழம் மல்லிகைப்பூவை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நாளைய தினம் வையுங்க. அது ரொம்ப பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கண்டிப்பாக இது நடக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.